கன்னிராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே துணை போவீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவீங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கன்னிராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க. கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசா வந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க இரவு நேரத்துல நிம்மதியா தூங்குவீங்க. காலையில எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா புதுசா ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்கு அப்படின்னு தான் நிறைய கன்னிராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் நிறைய கன்னிராசிக்காரங்க இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை தேடி பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கும். கன்னிராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். கன்னிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து இங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சும் கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க. நீங்க என்னைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பீங்க.
மற்ற ராசிக்காரங்களை மாதிரி செஞ்சுட்டு சொல்லி காட்டுற பழக்கம் என்னைக்குமே கன்னி ராசிக்கு கிடையாது. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இனி உங்க வாழ்க்கையுடைய முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா, கடந்த காலகட்டங்களில் நீங்க நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெற போறீங்க. ஒரு வீட்டில் கன்னி ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்க ஏத்துக்குவீங்க. இனிமேல் கன்னி ராசிக்காரங்க எதிர்த்தவர்களுக்கு இனி அழிவு காலம்தான். கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி ஆரம்பிச்சு நடந்துகிட்டு இருக்கு. இதனுடைய தாக்கம் இருக்கிறது உண்மைதான். ஆனா வந்து எல்லா கன்னி ராசிக்காரர்களுக்கும் இதனுடைய தாக்கம் அப்படின்றது இருக்காது. இதுல குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படின்றது முழுவதுமாகவே இருக்குமே தவிர எல்லோருமே இதை நினைச்சு பயப்பட தேவை கிடையாது. கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய மிக பெரிய குழப்பத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சனி பயிற்சி நடக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து குரு பயிற்சி சொன்னாங்க. அதுக்கப்புறம் Rahu kethu peyarchi சொன்னாங்க. எங்க வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதுமே நடக்காம இருக்கு அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இந்த ஜூன் 28ஆம் தேதி முதல் சுக்கிர பயிற்சி நடக்க இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்க பார்க்க போறீங்க. ஏன்னா ஒருத்தன் வாழ்க்கையில கொடி கட்டி பறக்கிறதுனா அவனை பார்க்கிறவங்க எல்லோருமே அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா அந்த சுக்கிர பயிற்சி மூலமாக, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல இருந்து குரு பெயர்ச்சியோட முழு பலன்களும் கிடைக்கிறதுனால உங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், உங்க வாழ்க்கை நிலை அப்படின்றது நீங்க நினைச்ச மாதிரியே உங்களுக்கு விரைவில் அமைய போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய கடன் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. என்னடா வாழ்க்கை நமக்கு மட்டும்தான் இது மாதிரி நடக்குது அப்படின்னு நிறைய நம்ம நடந்துட்டு வந்து அங்கு நினைச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் அப்படின்றது நீங்க நினைத்த அப்படித்தான் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலையிலாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு நல்ல வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 5000 சம்பளத்துக்கோ 10,000 சம்பளத்துக்கோ போய்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்க படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலையா இருந்திருக்காது, உங்களுக்கு பிடிச்ச வேலைன்றது இருந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு நல்ல ஐடி ஜாப்பு, பிரைவேட் ஜாப்போ, பேங்க் சைடோ, நீ எந்த வேலையை ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட் கேஸெல்லாம் ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்வு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்கள் நீங்களும் ஒரு கம்பெனில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருப்பீங்க.
உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது இது வரைக்குமே கிடைச்சிருக்காது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபார தடைகள் அனைத்து விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாடு முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்றது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண நிலை அப்படின்றது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே அதிகமாக செஞ்சிருப்பீங்க. நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கம் ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை வந்துச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரணும் அப்படின்றது நிச்சயமா உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேணானோ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்க, நம்ம கேரக்டர் தப்பா பேசிடுவாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை, இப்போ இருக்கிற காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால எந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படின்றது நிச்சயம் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்தினால் ஏங்கிய கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை சாமி, ட்ரீட்மெண்ட் இல்லை சாமி, வாரத்தில் 3 நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர் சொல்லுவீங்க. இந்த 2025 முடிஞ்சு 2028 நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது நிச்சயம் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவருமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. கடந்த காலகட்டங்களில் காதல் ராசினாவே அது கன்னி ராசிக்கு பெயர் பெற்றிருப்பாங்க. இனி இந்த டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாகவே வந்து பிரேக்கப் சந்திச்சு பார்த்தீங்கன்னா காதல் தோல்வி எல்லாமே கன்னி ராசிக்காரங்க தான். நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைப்பாங்க. வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாகவே இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. நண்பர்களும் சொந்தக்காரர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னாடி வந்து வேஷம் போட்டு அவங்களை மோசம் செய்ய காத்திருக்காங்க. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சியை கண்டு அந்த அளவுக்கு எல்லோருமே வந்து பொறாமைப்பட போகிறாங்க. ஏன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வரக்கூடிய இந்த 5-6 மாதங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராஜ யோகம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே கன்னிராசிக்கு பார்க்கப்படுகிறது. என்னடா நம்ம கூட இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போறாங்க. நண்பர்களும் துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்க மீது அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போறாங்க. ஏன்னா நம்ம கூட இருந்தவன் எப்பரா எவ்வளவு டெவலப் ஆனா அப்படின்னு உங்கள் மீது வந்து நிறைய போட்டி பொறாமைகள் போடக்கூடிய நபர்கள் வந்து இருக்க போறாங்க. நண்பர்களே உங்களுக்கு எதிரியாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சு பழகுங்க. ஏன்னா கன்னிராசிக்காரங்க எல்லாத்தையும் ஓப்பனா சொல்லிடுவீங்க. இதன் மூலமாக நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் அதிகமாகவே கன்னிராசிக்காரங்க சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. குறிப்பா வந்து இந்த வேஷம் போட்டு மோசம் செய்யக்கூடிய ஒரு நபர்கள் பார்த்தீங்கன்னா உங்க கூடயே தான் இருக்க போறாங்க. இவர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை வரக்கூடிய நாட்கள்ல கன்னி ராசிக்காரங்க அடைய போறீங்க.